நடிகர் நாகார்ஜுனா வாழ்க்கை வரலாறு. இவர் ஒரு திரைப்பட நடிகர் மற்றும் தயாரிப்பாளராகவும் இருக்கிறார். இவர் ஆந்திர திரைப்படத்துறையில பல வருடங்களாக முன்னணி கதாநாயகனாக இருந்து வருகிறவர். ஒரு சில பாலிவுட் மற்றும் தமிழ் படங்களிலும் இவர் நடித்திருக்கிறார். இந்த நடிகர் நாகார்ஜுனா அவர்கள் யார், இவருடைய குடும்ப பின்புலம் என்ன, இவர் சினிமா துறைக்கு வந்தது எப்படி, இவருடைய திருமண வாழ்க்கை, இவருடைய சம்பளம் போன்று நடிகர் நாகார்ஜுனாவின் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை சுவாரஸ்யமான விஷயங்களையும் இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். இது RS Raja Talkies. இதுவரை இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டு வாங்க. நாம நடிகர் நாகார்ஜுனாவுடைய வாழ்க்கையை பத்தி பார்க்கலாம். நாகார்ஜுனாவின் இயற்பெயர் அக்கினேனி நாகார்ஜுனா ராவ். இவருக்கு நாக், யுவ சாம்ராட், கிங் என்று வேறு பெயர்களும் இருக்கிறது. நாகார்ஜுனா 1959ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி சென்னையில பிறந்தவர். இவர் தெலுங்கு நடிகர் அக்கினேனி நாகேஸ்வர ராவ் மற்றும் அன்னபூர்ணா அக்கினேனியின் மகனாவார். அவர்களின் 5 குழந்தைகள்ல கடைசி குழந்தையாக நாகார்ஜுனா பிறந்தவர். பின்னர் இவரது குடும்பம் ஹைதராபாத்திற்கு குடிபெயர்ந்து அங்கு தனது ஆரம்ப கால கல்வியை ஹைதராபாத் பொதுப்பள்ளியிலும் அதன் பின்னர் பள்ளி இடைநிலை கல்வியை லிட்டில் ஃபிளவர் இளநிலை கல்லூரியிலும் இவர் கற்று தேர்ந்திருக்கிறார். நாகார்ஜுனா 2 முறை திருமணம் செய்தவர். இவரது முதல் மனைவி பெயர் லட்சுமி ராமா நாயுடு. இவரை 1984ஆம் ஆண்டு பிப்ரவரி 18ஆம் தேதி திருமணம் செய்து கொண்டார். இவர் தெலுங்கு திரைப்பட தயாரிப்பாளர் டி ராமா நாயுடுவின் மகளும் தெலுங்கு திரை நட்சத்திரம் வெங்கடேஷின் சகோதரியுமாவார். நாகார்ஜுனா லட்சுமியினரின் மகன் நாக சைத்தன்யா. இவர் 1986ஆம் ஆண்டு நவம்பர் 23ஆம் தேதி பிறந்தவர். ஹைதராபாத்ல இவர் பிறந்தார். ஜோஷ் திரைப்படத்தின் மூலம் இவர் நடிக்க துவங்கி தற்பொழுது ஒரு முன்னணி கதாநாயகனாக இவர் இருக்கிறார். பின்னர் நாகார்ஜுனா தமிழ் மற்றும் தெலுங்கு திரைப்பட நடிகை அமலாவை திருமணம் செய்து கொண்டார். அமலா இந்தியாவின் மேற்கு வங்க மாநிலத்தில் ஐரிஷ் தாய் மற்றும் பெங்காலி தந்தை ஆகியோருக்கு பிறந்தவர். இவரது இயற்பெயர் அமலா முகர்ஜி. கோலிவுட்டின் பெருமைக்குரிய வில்லனாக இருந்த ரகுவரன் அமலாவுடன் இணைந்து கூட்டு புழுக்கள் என்ற படத்தில் நடிக்கும் போது அமலா மீது காதல் வயப்பட்டாராம். அதை தொடர்ந்து தன்னுடைய காதலை அவரிடம் தெரிவித்திருக்கிறார். ஆனால் அமலா அதை ஏற்காமல் இருந்திருக்கிறார். இதை ரகுவரனே அவருடைய பேட்டியிலும் தெரிவித்திருக்கிறார். அதன் பின்பாக அமலா அவர்கள் டாப் ஹீரோக்களுக்கு ஜோடியாக நடிக்க ஆரம்பித்த பிறகு நாகார்ஜுனா மீது காதல் வந்திருக்கிறது. அந்த சமயத்துல தான் நாகார்ஜுனா தன்னுடைய முதல் மனைவியை விவாகரத்து செய்திருந்தார். அதை அடுத்து சில வருடங்களிலேயே அமலாவுடன் நாகார்ஜுனாவிற்கு திருமணம் நடந்தது. தற்போது வரைக்கும் இந்த ஜோடி மனமொத்த தம்பதிகளாக இருந்து வருகின்றனர். நாகார்ஜுனா அமலா தம்பதி 1992ஆம் ஆண்டு ஜூன் 11ஆம் தேதி திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுக்கு அகில் என்னும் பெயர் கொண்ட ஒரு மகன் இருக்கிறார். இவரும் நடிகராக ஜொலித்து வருகிறார். இவர் பிறந்த இடம் சான் ஜோஸ், அமெரிக்க ஒன்றியத்தில் இவர் பிறந்திருக்கிறார்.
அகில் சிசிந்திரி என்னும் படத்துல தவழும் குழந்தையாக நடித்திருக்கிறார். அகில் சிறு குழந்தையாக இருக்கும் பொழுதே திரை நட்சத்திரமாக மிளிர்ந்தவர். நடிகர் நாகார்ஜுனா அவர்கள் வாங்கிய விருதுகள்: 1998ஆம் ஆண்டு தேசிய திரைப்பட சிறப்பு நடுவர் விருதை அன்னமையா படத்திற்காக அவர் வாங்கியிருக்கிறார். 1997ல சிறந்த நடிகருக்கான நந்தி விருது அன்னமையாவிற்காகவும், 1999 கம்சியா நந்தி விருது பிரேம் கதா தயாரிப்புக்காகவும் இவர் வாங்கியிருக்கிறார். 1999 கம்சியா நந்தி விருது பிரேம் கதா தயாரிப்பிற்காக, 2002 சந்தோஷம் படத்திற்காக சிறந்த நடிகர் விருது, 2002 ஸ்வர்ணா நந்தி விருது மன்மதுது இந்த படத்திற்காகவும், 2006ல சிறந்த நடிகர் ஸ்ரீ ராமதாசுக்காக வாங்கியிருக்கிறார். இவர் வாங்கிய பிலிம்பேர் விருதுகள்: 1990ல பிலிம்பேர் சிறந்த நடிகர் விருது சிவாவிற்காகவும், 1997ல பிலிம்பேர் சிறந்த நடிகர் விருது தெலுங்கு அன்னமையாவிற்காகவும் இவர் வாங்கியிருக்கிறார். இவர் நடித்த சிறந்த திரைப்படங்களும் இவருக்கு பெரும் புகழ் பெற்று கொடுத்த திரைப்படங்களும்: 2004ஆம் ஆண்டுல நாகார்ஜுனா 2 வெளியீடுகளை எதிர்கொண்டார். நென்னே நானு மற்றும் மாஸ். முன்னது விமர்சகர்களின் கடுமையையும் தாண்டி வருவாயில பெரு வெற்றி பெற்றது. மாஸ் நாகார்ஜுனா தானே தயாரித்து புதிய இயக்குனரும் முன்னணி நடன இயக்குனருமான லாரன்ஸால் இயக்கப்பட்ட படம். மிகப்பெரிய வெற்றியையும் பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷனையும் பெற்று தந்த படம். 2005ஆம் ஆண்டுல நாகார்ஜுனா ஒரு படத்தை நடித்து தயாரிக்கவும் செய்தார். அந்த படம் வெற்றி அடையவில்லை. இது சராசரி வெற்றியையே பெற்றதாக விமர்சன ரீதியாக கலவையான பதில்களையே பெற்று தந்தது. பின்னர் 2006ஆம் ஆண்டுல நாகார்ஜுனா அன்னமையா இயக்குனர் கே ராகவேந்திர ராவுடன் மறுபடியும் இணைந்தார். ஸ்ரீ ராமதாசு திரைப்படத்தில் நடித்தார். இது இவரது இரண்டாவது வரலாற்று படம். 18ஆம் நூற்றாண்டுல அதே பெயரினை கொண்ட தெலுங்கு துறவி பாடகரை அடிப்படையாக கொண்ட படம். நாகார்ஜுனா நந்தி விருதினை சிறந்த நடிகருக்காக இந்த படத்திற்காக பெற்றுக்கொண்டார். ஸ்ரீ ராமதாசு இவரது முந்தைய அன்னமையா போன்று நாகார்ஜுனாவிற்கு விமர்சன மற்றும் வணிக வெற்றியையும் பெற்றுத்தந்த படம். இவரது அதற்கு அடுத்த படங்களான டான் மற்றும் கிங் சிறந்த விமர்சனங்களை குறைவாக பெற்றும் வணிக ரீதியாக பெரிய வெற்றி பெற்ற படங்களாக உள்ள படங்கள். நாகார்ஜுனா பல பாலிவுட் திரைப்படங்களான சிவா, துரோஷி, குதாஷவா, கிரிமினல், திரு பேச்சரோ, ஷாகிம், அங்காரே, LOC Kargil முதலியவற்றில் நடித்திருக்கிறார். சிவா தயாரிக்கப்பட்ட பெரும்பாலான மொழிகள்ல பெரும் வெற்றியினை பெற்ற படம். குதாஹவா, கிரிமினல், ஷாகிம் ஆகியவையும் வருவாயில மிகப்பெரிய வெற்றி பெற்ற படங்கள். இவர் தனது தெலுங்கு மொழி திரைப்படங்களை ஹிந்தியில மொழி மாற்றம் செய்திருக்கிறார். பல ஹிந்தி திரைப்படங்கள்ல கௌரவ தோற்றங்களையும் நடித்திருக்கிறார். நாகார்ஜுனா தமிழின் வெற்றி படமான ரட்சகன் தெலுங்குல ரஷடுவாக தயாரிக்கப்பட்ட போது அதிலும் நடித்திருந்தார். தமிழ்ல மொழி மாற்றம் செய்யப்பட்ட இவரது மற்ற திரைப்படங்கள்ல சிவா உதயம் என்னும் பெயர்ல வெளிவந்தது. இவரது தெலுங்கின் வசூல் படமான கீதாஞ்சலியும் கூட தமிழ்ல மொழி மாற்றம் செய்யப்பட்டது. பிற வெற்றி படங்களான அன்னமையா, சிசிந்திரி, ஹலோ பிரதர் ஆகியவையும் ஹிந்தியிலும் தமிழிலும் மொழி மாற்றம் செய்யப்பட்டன. இவர் தென்னிந்தியாவின் வெற்றிகரமான முன்னணி நடிகராக தற்போது வரைக்கும் இருந்து வருகிறார். 50 வயதை தாண்டும் பொழுதே பெரும்பாலான ஹீரோக்களுக்கு முதுமை தட்டும் இந்த காலகட்டத்துல தான் நடிக்க வந்த இள வயதிலிருந்து தற்போது வரைக்கும் தன்னுடைய இளமை குறையாமல் இருக்கக்கூடிய நடிகர்கள இந்த நாகார்ஜுனா மிக முக்கியமானவர். இதை தாண்டி தமிழ் திரைப்பட ரசிகர்களுக்கு நாகார்ஜுனாவிற்கென்று எப்பொழுதும் ஒரு தனிப்பட்ட இடம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இதுவே நடிகர் நாகார்ஜுனா உடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.
வச்சிட்டியா? ஆன் பண்ணிட்டியா? ஓகே நண்பர்களே வணக்கம். நான் RS ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் இதை போன்ற நிறைய திரைக்கலைஞர்களுடைய வரலாறு நான் அதில் பதிவு பண்ணியிருக்கேன். சினிமா மட்டுமே இல்லாமல் இந்த சமூகத்திற்காக உழைத்த மாபெரும் தலைவருடைய வரலாறும், எந்த மாதிரியான மனிதர்களை இந்த சமூகத்திற்கு நம்ம காட்டணும், யாரை ரோல் மாடலாக நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ரொம்ப பெரிய அளவில் பிரபலமாகாத நல்ல மனிதர்களை பற்றியான அவங்க வாழ்க்கை வரலாறுகளையும் இதில் நிறைய பதிவு பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன், நல்ல கதைகளை உங்களுக்காக நான் சொல்லியிருக்கிறேன். இது எல்லாமே இந்த RS Raja talkies YouTube சேனலோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது. இவை எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ரசனைக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை இந்த பிளேலிஸ்ட்லேருந்து நீங்கள் செலக்ட் செய்து பார்த்து கொள்ளலாம். இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடித்திருக்குமானால் இதை கண்டிப்பாக இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எந்த நிறை குறை இருந்தாலும், வேறு ஏதாவது பற்றி நான் வீடியோ போடணும் அப்படின்னாலும் அது சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். நன்றி, வணக்கம்.